வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களில் எந்த மாதிரியான பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேசராசி அன்பர்கள் இந்த 7 நாட்களும் சிறப்பான பலனை பெற போறீங்க. மேசராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் இடம்பெற்றிருக்கக்கூடியது. மேசராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான். நட்சத்திர மண்டலத்தை தொலைநோக்கு வழியா உற்று பார்க்கறப்ப மேஷம் ஆட்டோட வடிவம் கொண்டிருக்கக்கூடிய ராசி. ராசி மண்டலத்தை மனித உடலா உருவகப்படுத்தி பார்க்கறப்ப மேஷத்தை கபாலம்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில மேஷ ராசிக்காரங்களை பத்தி நாம் தொடர்ந்து பார்க்கலாம். மேஷ ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் நிமிர்ந்த நேரான நடையும் கனிந்த பார்வையும் பிறரோட பார்வைக்கு வெகுளி மாதிரி காட்சியளித்தாலுமே நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தி கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பொறுமைங்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு சில சமயங்கள் இருக்கிறதில்ல. நினைச்சதை உடனே சாதிக்கணுங்கிற துடிப்பு உங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். மேஷராசின்னு சொல்றது கால புருஷனோட அங்க அமைப்புல தலையை குறிக்கக்கூடிய ராசி. மேஷராசி நல்ல வாக்கு சாதுரியம் பெற்றிருக்கக்கூடியவங்களா உங்களுக்கு இந்த வாரங்களை எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம அடுத்தடுத்து பலவிதமான பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனையை ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அதுல ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர்ற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு காணலாம். மேசராசி அன்பர்கள் இந்த வாரங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் இந்த வாரங்கள் மட்டும் இல்ல, மாதங்கள் மட்டும் இல்ல, எப்போதுமே நீங்க முருகப்பெருமான தொடர்ந்து வழிபட்டு வர்றது சிறந்தது. மலையும் மலை சார்ந்த இடம் சொல்லக்கூடிய குறிஞ்சி நிலம் உங்களுக்கு பிடிச்சதா இருக்கும். உங்க ராசிக்கு ரொம்ப உகந்ததே மலைத்தலம் தான். முருகன் அருளக்கூடிய மலை தலங்களை நீங்க தரிசிச்சு வந்தா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். குறிப்பா பழனி திருத்தலம் தனித்தன்மை பெறணும்னு நோக்கத்தோட முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியக்கூடிய அற்புத தலம் தான் பழனி. அதனால எப்போதுமே உங்க உள்ளத்துல பழனி முருகனை நிலைநிறுத்துங்க. மேசராசிக்காரங்க இந்த தலத்துக்கு நீங்க எப்போ சென்று வந்தாலுமே வாழ்வுல ஒரு மாற்றம், ஏற்றம் இது எல்லாமே இந்த மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மேசராசி அன்பர்கள் இந்த வாரங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மேசராசி இந்த மாதங்கள்ல இந்த வாரங்கள்ல காரியங்கள்ங்கிறது உங்களுக்கு அனுகூலமா உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி மகிழ்ச்சியான சூழ்நிலைங்கிறது ஏற்படும். உறவினர்களால கூட மகிழ்ச்சி, ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கிறதோட கொஞ்சம் அப்பப்ப செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவுங்கிறது உங்களுக்கு செலவு இருந்தாலுமே குறைவு இருக்காது. கணவன் மனைவியா இருக்கிறவங்களுக்கு இடையே பிரச்சனை மறைஞ்சி அந்யோன்யங்கிறது அதிகரிக்கும். ஆடம்பர வசதி பெருக்கக்கூடிய வாய்ப்பும் மனசுல மகிழ்ச்சியும் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. கருத்து வேறுபாடால பிரிஞ்சிருந்தக்கூடிய கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலான மேசராசி அன்பர்கள் பெற்றிருக்கிறீங்க. அதே மாதிரி நண்பர்களோட ஆதரவு, அவங்களால ஆதாயம், இது எல்லாமே இந்த மாதம் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. புதுசாக ஆடை வாங்க நினச்சிருந்தீங்கன்னா அந்த எண்ணெய் இப்போ நிறைவேறக்கூடிய வாய்ப்பும், ஒரு சிலருக்கு வீட்டில் மராமத்து பணி மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அல்லது இருக்கிற வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பையும், அதே மாதிரி பல்வேறு விதமான செலவுகளும் கொஞ்சம் கூட அதிகரிக்கும். வேலையின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல பெறுவீங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாய்ப்பை இந்த மாசத்துல பெற்றிருக்கிறீங்க. அதே மாதிரி அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல இந்த வாரங்கள்ல நீங்க கவனமா இருக்கிறது அவசியம். தந்தை வழி உறவினர்கள் கொஞ்சம் முரண்டு பிடிச்சாலுமே அனுசரிச்சு போயிட்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி அரசாங்க காரியங்களை முடியறதுல இழுபறியான இருந்த நிலையெல்லாமே மாறும். அலுவலகம் போற பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆண்களா இருக்கக்கூடியவங்களுக்கும் கொஞ்சம் பணிச்சுமைங்கிறது அதிகமாக தான் இருக்கு. உங்க வேலைகள்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலம். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிகாரிகளோட ஆதரவுங்கிறது இந்த மாசம் உங்களால கொஞ்சம் எதிர்பார்க்க முடியாது. தன் கையே தனக்கு உதவிங்கிறத உணருங்க. அதே மாதிரி மாதத்தோட பின்பகுதியில அரசு பணியில இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க பணிகள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, லாபகரமாக தான் அமைஞ்சிருக்கு. சக போட்டியாளர்களால கொஞ்சம் அப்பப்ப மறைமுக பிரச்சனை ஏற்படும். அதனால நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. இருந்தாலுமே அதனால எந்த பாதிப்புமே இருக்காது. பற்று வரவுல ரொம்ப கவனமா இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா மகிழ்ச்சி தரக்கூடிய வாரமா தான் அமைஞ்சிருக்குது. புதுசா ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வேலைக்கு போற பெண்களா இருந்தா அலுவலகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். இந்த மாதங்கள்ல வரக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கூடவே கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வர்றது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். மேசராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்குறப்ப இந்த வாரம் உங்களுக்கு பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அப்பப்ப சின்ன சின்ன காரியத்தடை இருந்தாலுமே கை நிறைய காசு புழங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூடவே சோம்பேறித்தனம், பொறாமை இந்த மாதிரி கொஞ்சம் துர்குணம் வந்து தலை தூக்கும். அதையெல்லாம் தவிர்த்துடுங்க. ஒரு சிலருக்கு உத்தியோக பிரச்சனை இருந்தாலுமே அதிகாரிகளோட ஆதரவால சுமூகமா தீரக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. புத்தாடை, புது ஆபரணம் இது எல்லாமே சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கவனமா படிச்சுட்டு வந்தீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உடன்பிறப்புகளோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதனால அதுலயும் எச்சரிக்கையா இருங்க. புத்திர பாக்கி ஏற்படக்கூடிய வாய்ப்பும், கௌரவ பட்டம், பதவி இது எல்லாமே தேடி வரக்கூடிய காலம். ஒரு சிலருக்கு புதுசா கடன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அரசாங்கத்துறை மூலமா எதிர்பார்த்த அனுகூலம் எல்லாமே வந்து சேரும். மேடை பேச்சாளராக இருக்கிறவங்க பேச்சு மூலமா வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எதிர்பார்த்தபடி தனவரவுங்கிறது அதிகமாக தான் இருக்குது. தொழில் நிலை அமோகமா அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்பும், படிப்புலையும் சரி பணியிலையும் சரி முயற்சி செஞ்சீங்கன்னா முன்னேற்றங்கிறது இருக்கும். இது வரைக்குமே தீராம இருந்திருந்த பிரச்சனை எல்லாமே பெரியவங்களால தீர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலையை பெறுவீங்க. புதுசா சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது இது எல்லாமே இந்த வாரங்கள்ல நல்ல தருணமா அமைஞ்சிருக்குது.
இந்த மாதம் மற்றவங்களுக்கு யாரும் இந்த வாரங்களில் ஜாமீன் கொடுக்கறதோ கூட்டு கையெழுத்து போடுறதோ செய்யாதீங்க. அரசு துறையில பணிபுரியக்கூடியவங்களுக்கு பல நல்ல நன்மைகளும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. உங்க பகுதியில உங்க சேவை மனப்பான்மை காரணமா நல்ல புகழ் உங்களுக்கு உண்டாகும், நல்ல பேரும் கிடைக்கும். மேலும் கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கூடவே தாய்மாமன் வகையில நன்மைங்கிறது கிடைக்கும். தொலைதூர பயணங்கள் கூட உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்க பெற்றிருக்கிறீங்க. ஒரு சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கிறது இருக்கும். விருந்தினர் வருகையால வீட்டுல மகிழ்ச்சி ஏற்படும். அவங்களால பொழுதுபோக்கான செலவுகளுக்கு குறைவு இருக்காது. தந்தை வழி உறவால அனுகூலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. அரசு வகையில கட்ட வேண்டிய தீர்வு, வரி, பாக்கி இது எல்லாமே முறையா செலுத்துங்க. தேவையான பணவரவு, பண உதவி இது எல்லாமே இந்த வாரங்கள்ல வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணிபுரிகிற இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு, பணியில ஒரு முன்னேற்றம் இது எல்லாமே அடையக்கூடிய முயற்சி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மனசுக்கு பிரியமான இடங்களுக்கு சென்று வருவீங்க. மனசுக்கு பிடிச்ச நபர்களை சந்திச்சு மகிழக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்களில் ஏற்பட்டிருக்கு. மேலும் மேஷராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க இந்த வாரங்களில் எந்த மாதிரியான பலனை பெறப்போறீங்கிறத பார்க்கலாம். இந்த வாரங்களில் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல ஒரு திருப்திங்கிறது இருக்கும். முழு திறமை காட்டினீங்கன்னா நீங்க எடுத்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய தகுதி இது எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க முயற்சிகளை கைவிடாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பல நெருக்கடிகளா இருந்துட்டு வந்த பிரச்சனை, இது வரைக்கும் பல சங்கடங்கள் தந்து கொண்டிருந்த செயல்கள் இது எல்லாமே நீங்கும். பணவரத்தை அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பயணங்களால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்ற மட்டும் கொஞ்சம் பாடுபட வேண்டியதா இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். எந்த காரியத்திலையும் அவசரம் காட்டணும்னு நினைப்பீங்க. ஆனா நிதானமா செயல்பட பாருங்க. அது உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். வீண் வாக்குவாதங்களை இந்த வாரங்கள்ல தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போக பாருங்க. வீண் பேச்சுக்கள் தவிர்க்கிறது நன்மை கொண்டு வந்து தரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த பூசல் எல்லாமே நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி பிள்ளைகளோட நிதானமா பேசுறது நல்லது. எந்த ஒரு விஷயங்களையும் நிதானமா பேசி புரிய வச்சுட்டீங்கன்னா உங்க மனசுக்கு இதமளிக்கக்கூடிய விஷயங்களை அவங்க செய்வாங்க. உறவினர்கள் நண்பர்களோட இருந்துட்டு வந்த பூசல்கள் எல்லாமே நீங்கி ஒற்றுமைங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க எதை பத்தியுமே அதிகம் யோசிச்சு மனதை குழப்பிக்கொள்ளாம இருக்கிறதா நன்மை தரும். வரவு செலவுங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்கள்ல சரியா தான் இருக்கும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் தொடர்பாக கொஞ்சம் அவசர முடிவு நீங்க எடுக்கிறத மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா, தீர ஆலோசிச்சு எதுலுமே ஈடுபட்டீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில அதிகம் கவலைப்படாம பாடங்களை மட்டும் கவனம் செலுத்திட்டு படிக்க வாங்க, உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து கந்தசஷ்டி கவசம் படிச்சு முருகனை வணங்கிட்டு வர்றது எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதனால கணவன் மனைவிக்குடைய நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமா பெருமை சேரக்கூடிய விஷயம் நடக்கும். உறவினரோட மத்தியில சரி மதிப்பு மரியாதை கூடும். ஒரு சில மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல வீடு கட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது கூடி வரக்கூடிய அம்சம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதங்கள்லையும் சரி இந்த வாரங்களையும் சரி எந்த ஒரு விஷயங்களையும் நிதானத்தை கடைபிடிக்கிறது தான் நல்லது. இதனால அனுகூலமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல ஏற்றம் தர வகையிலே அமைஞ்சிருக்கும். வியாபாரம் தொடர்பா சின்ன சின்ன பிரச்சனை அப்பப்போ தோன்றி மறைஞ்சாலுமே வாடிக்கையாளர்கள் எப்போதுமே உங்க பக்கம்தான் இருப்பாங்க. அதே மாதிரி பொருட்களை வாடிக்கையாளருக்கு அனுப்புறப்ப அது போய் சேர்ந்துச்சான்னு கண்காணிக்கிறது தான் இந்த வாரங்கள நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க சக ஊழியர்களோட கவனமா பேசி பழகிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு வார பலனை நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.